நிறைய பேருக்கு நிறைய கஷ்டம். இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப யோசிக்க மாதிரி யோசிக்கக்கூடிய விஷயங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள்லேருந்து பெரிய பெரிய பணக்காரங்கள்லேருந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய நஷ்டங்கள், மன அமைதி இல்லாமல். யதார்த்த சொல்கிறேன், நான் உண்மையில நல்லா இருக்கேன். அதுக்கு காரணம் கழுதைகள் வந்ததுக்கப்புறம் தான். முக்கியமாக வந்து கழுதை வந்ததுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. என்னோட எதிரிகள் எல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் ஒன்று நினச்சா அது ரெண்டாக நடக்குது. உங்கள் வாழ்க்கையிலையும் மாற்றம் ஏற்படணுமா? கஷ்டங்கள் தீரணுமா? இல்லை உங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் என்னடா பண்ணாமல் இருக்க முடியாமல் இருக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, எனக்கு தெரிஞ்ச தீர்வு ஒன்று, நீங்கள் வரைய நல்லா வசதியாக இருந்தால் கழுதையை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். என்னால் வாங்க முடியாத இடம் இல்லைன்னா டாங்கியோட ஃப்ரேம் இருக்குது, அதை வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா இயேசுநாதரோட வாகனம் கழுதை தான், சேஷாதேவியோட வாகனம் கழுதை தான், காலராத்திரி தேவியும் கழுதை தான். ஈவன் வந்து அமெரிக்காவோட டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்குல்ல, ஜனநாயக கட்சி, அதோட கொடியிலே வந்து சின்னம் என்னது கழுதை தான். அப்படிங்கும்போது யோசிச்சுக்கோங்க, கழுதை வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுக்கும். பிரச்சனையிலிருந்து நம்மளை கண்டிப்பாக வெளிவரும். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். கழுதை வந்ததுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்படணுமா? பிரச்சனை இருந்து வெளியில வரணுமா? கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, எங்களை கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க.